மிதுன ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர் தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதால் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக உதவி செஞ்சு மீண்டும் ஏமாறக்கூடிய நபங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறினும் அதை அதுக்காக வந்து கஷ்டப்பட்டு தினம் தினம் முளைக்கக்கூடிய நபர் தான் வந்து மிதுனராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடைபெறுது. இதனால் உங்கள் வாழ்க்கையுடைய முழுவதுமாகவே வந்து திருப்பி போடக்கூடிய நிலை வந்து வரப்போகுது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சேர்க்கை ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. கடந்த மூணு வருஷமாகவே வந்து மிதுனராசிக்காரங்க நிறைய கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. மிதுனராசிக்காரங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை புதுசு புதுசாக அவங்களுக்கு தேடி வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே புதுசாக ஒரு பிரச்சனை அவங்களை தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்தது இல்லை, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான மிதுனராசிக்காரங்க நினச்சிட்டு இருக்கிறீங்க. மிதுனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமை தான் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. உங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு முழுக்க முழுக்க அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மிதுனராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அதிலிருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் மிதுன ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே இவங்க ஏற்றுக்குவாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை எதிர்த்தவளுக்கு அழிவு காலம் தான். எமனையே எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து மிதுன ராசிக்காரங்க தான். எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனதார வந்து உதவி செய்யக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட வெள்ளை மனம் படைத்தவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் நடந்துட்டு இருந்தாலுமே கூட கடுகளவு கூட மற்றவங்களுக்கு நீங்கள் துரோகத்தை நினைக்க மாட்டீங்க.
உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வந்து விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. இருந்தாலுமே கூட உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ராஜயோகமாக ஒரு காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த மூணு வருடமாக வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் என்ன பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமே, தொழில் முன்னேற்றம் எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால, அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல மடங்காக அதிகரிக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும், இல்லை ஒரு பேங்க் சைடோ, இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ, ஐடி ஜாப்போ, நீங்கள் எந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு அது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ நீங்கள் போயிட்டு இருந்திருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து வரக்கூடிய நாட்களில் தீர்ப்பு வரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக வரக்கூடிய நாட்களில் மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, உங்கள் இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் வந்து அந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க எல்லாமே வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே கிடைச்சிருக்காது. நீங்களும் இரவு பகல் பார்க்காம அந்த கம்பெனி உங்கள் சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் எந்த ஒரு நல்லதுமே அந்த கம்பெனி உங்களுக்கு பண்ணியிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற எல்லாமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்து தடைகளை விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வெற்றியாகவே மாறும். உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் திருமணமாக தான் ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எக்கச்சக்கமான ஆண்களுக்கு வந்து திருமண நிலை வயதை கடந்துமே திருமணம் சரியாக அமைஞ்சிருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஜாதகத்தில் நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மிதுன ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி யோசிக்கும் போது அவங்களுக்கு நிறைய தோணக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும், இல்லை சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா, கூட்டுக்கு எதாவது நினச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய ஆண்களும் பெண்களும் யோசிக்காமல் இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய துணை இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் அமையும். குழந்தைய பாக்கியத்திற்காக இயங்கிய மிதுன ராசி நேயர்கள் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசிக்காரங்க கடினமான காரியத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து தராமல் ரொம்ப நாட்களாக வந்து இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. விரைவில் அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வரப்போகுது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வரப்போகுது. குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடந்திருக்காது. கடந்த மூணு வருஷமாக பார்த்தீங்கும் போது நீங்கள் நிறையா வீட்டு சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன்கள்லாம் போவீங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே கேள்வி கேட்பாங்க, ஏன்னா உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. இது உங்களுக்கு ஒரு மனசங்கட்டம் கண்டிப்பாக உண்டாக்கியிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மிதுனராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்க இருக்க போகுது. மிதுனராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரணம் பார்த்தீங்கன்னா வந்து தவறான தீய பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்களுடைய சேர்க்கை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிகவும் மோசமான ஆண்டாக மாற அதிக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த பழக்கத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக மாறும். இல்லை அப்படிங்கிற எத்தனை பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எத்தனை வந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மாறுதலுமே வராது. உங்களுடைய உங்களை நீங்கள் கண்டிப்பாக திருத்தியே ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மிதுனராசிக்காரங்களுக்கு நிறைய பண சிக்கலில் நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க, கடனில் நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். உங்கள் கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் காலடி எடுத்து வைக்கும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டுக்குள்ளேயே நீங்கள் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றத்தில் உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை செஞ்சு கொடுப்பார்.
மிதுன ராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு வந்த உடல் சார்ந்த பிரச்சனை, நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலக போகுது. என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாயிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பீங்க. விரைவில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே உங்களுக்கு விலக போகுது. நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நினச்சி மாணவர்கள் எல்லாமே பயந்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து நானூற்றம்பது மார்க் மேலே வரணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகளை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. வரக்கூடிய நாட்களில் காதல் அப்படிங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு நிச்சயமாக அமைஞ்சிருக்குது.